Welcome to Tidbits. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது வட அமெரிக்காவின் பாலைவன பகுதியில் குட்டியாக க்யூட்டாக சுற்றிட்டு இருக்கிற கேங்க்ரூ ரேட் பற்றி. மற்ற எலிகள் மாதிரி நாலு காலால் குதிச்சு ஓடாமல் கேங்க்ரூ மாதிரி பைப்படல் ஹாப்பிங் பண்ணுறது இதோட ஸ்டைல். தன் பின்னங்கால் ரெண்டை மட்டும் யூஸ் பண்ணி 6 அடியிலேருந்து 9 அடி வரைக்கும் ஒரே தவளை தாவும். ஈஸியாக வேகமாக குதிச்சு ஓடும். கேங்க்ரூ மாதிரி தத்தி தத்தி தாவி ஓடுறதால என் பேர் கேங்க்ரூ ரேட்டுன்னு பேர் காரணம் சொல்லும். நீண்ட சக்தி வாய்ந்த பின்னங்கால்களும் சீரான வாலும் வேகமாக ஓடுறதுக்கும் திசையையும் வேகத்தையும் கட்டுப்படுத்துறதுக்கும் உதவும். அனல் பறக்கிற வெயிலிருந்து தப்பிக்க காலையில் ஃபுல்லாக தூங்கும், நைட்டில் ஆக்டிவாக இருக்கும். நாக்டர்னல் லைஃப் ஸ்டைலில் வாழும். நம்ம கேங்கரு ரேட் மிகப்பெரிய கட்டிடக்கலை நிபுணர் தெரியுமா? கூடு கட்டுறதுக்கும் தூங்குறதுக்கும் விதைகளை சேமித்து வைக்கிறதுக்கும் பல அறைகள் கொண்ட நிலத்தடி துளைகளை கட்டும். பெரிய ஆர்கிடெக்ட் தான். அப்புறம் தன்னை வேட்டையாடும் மிருகங்கள்கிட்ட இருந்து தப்பிக்க என்னென்ன பண்ணும் தெரியுமா? ஸ்டாச்சு சொன்ன மாதிரி ஃப்ரீஸ் ஆகி அசையாமல் ஒரே இடத்துல நிற்கும். ஏன்னா சில ப்ரெடேட்டர்ஸ் மூமெண்ட் வச்சு ஸ்பாட் பண்ணிடும். ஃப்ரீஸ் ட்ராமா ஒர்க் அவுட் ஆகலைன்னா வேகமாக குதிச்சு ஓடிடும். தன்னோட சக நண்பர்களுக்கு காலை வச்சு தாளம் தட்டி ஓசை எழுப்பி எச்சரிக்கை ஒலி அனுப்பும். இப்படி ஃபுட் ட்ரம்மிங் மூலமாக கம்யூனிகேட் பண்ணும். கேங்கரூ ரேட் தண்ணியே குடிக்காது. அதுக்கு சாப்பிட்ற உணவுலேருந்து நீர்ச்சத்து கிடைச்சிடும். கேங்கரூ ரேட்டோட பெரிய காதுகள் நேச்சுரல் ரேடியேட்டர் மாதிரி உடல் உஷ்ணத்தை அதிகப்படியான வெப்பத்தை வெளியேற்றி உடல் வெப்பநிலையை சீராக வச்சுக்கும். அதனால் பாடி எப்பவும் கூலாக இருக்கும். மெல்லிய சத்தத்தை கேட்கும் திறனும் கொண்டது. நில அதிர்வை வச்சே ஆபத்தை தெரிஞ்சுக்கும். இதோட சுவாசிக்கும் குழாய்களும் உடம்புல உள்ள நீர்ச்சத்து குறையாம பார்த்துக்கும். சுவாசத்தை வெளியில் அனுப்புறதுக்கு முன்னாடி கூல் பண்ணிட்டு தான் அனுப்பும். கேங்கரூ ரேட்டோட கன்னத்தில் ஒரு பவுச் இருக்கும். என்னது கன்னத்தில் பையா? அது எதுக்கு தெரியுமா? பவுச்சில் சீட்ஸை ஸ்டோர் பண்ணி தன்னோட இடத்துக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு. அப்புறம் தன்னோட பொந்தில் போய் சேமிச்சு வச்சுக்கும். விதைகளை தன்னோட துளையில மட்டும் சேர்த்து வைக்காதுங்க, நிறைய இடங்கள்ல அங்கங்கே சேர்த்து வைக்கும். டேட்டா கேட்சிங் மாதிரி அது சீட் கேட்சிங் பண்ணுறதை பார்த்தீங்களா? உணவு தட்டுப்பாடு ஏற்படும் போது இந்த மாதிரி சேர்த்து வச்சதை சாப்பிட்டு உயிர் வாழும். சுத்தமாக உணவே இல்லைன்னா சாப்பிடாம சில நாட்களுக்கு மட்டும் ஆக்டிவாக இல்லாமல் டார்போர் மோடுக்கு போயிரும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. கேங்க்ரூ ரேட் பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Tidbits.